Bhajo Nitya Govinda Nitya Govinda.
வணக்கம், என் பேர் கணேஷ்குமார். நான் திருப்பூர்லேருந்து வரேன். நான் ஃபேஸ்புக்கில் தான் அந்த வீடியோ பார்த்தேன். அது என்னன்னு தெரியல, நிறைய இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நான் பார்த்துருக்கேன். பட்டு இந்த வீடியோ மொதல் முதல்ல பார்க்கும்போதே சம்திங் ஏதோ ஒரு ஃபீல் இருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் ஈஷா மற்ற எல்லாத்துலேயுமே நான் வீடியோஸ் பார்ப்போம், இல்லை அட்டன் பண்ண தோணும். பட் எனக்கு வீடு திருப்பூர் தான், கோயம்புத்தூர் நான் அடிக்கடி போனதில்லை. நாமக்கல் இவ்வளோ தூரம் போகணுமா அப்படிங்கிற யோசனையே எனக்கு வரல முதல்ல. சரி, இது இவர் பேசும்போது பார்த்தீங்கன்னாலுமே ஒரு நார்மல் மனிதர் பேசுகிற மாதிரி இருக்கும். அந்த விஷயங்கள் கேட்கும்போது அப்படி இல்லை, அது சம்திங் ஏதோ ஒன்று இருக்குதுன்னு எனக்கு மனசில் தோணுச்சு. உடனே அன்னைக்கு ஒரு சாயந்தரம் ஒரு நாலரை மணி அஞ்சரை மணியாக நான் பார்த்துருப்பேன். ஆறு மணிக்கும் அக்கா உங்களுக்கு கூப்பிட்டு இது மாதிரி எனக்கு புக் பண்ணுங்கன்னு சொன்னேன். அவங்க உடனே பேசி அப்பயே நான் முடித்தேன். அதே மாதிரி வரும்போதும் ஒரு தயக்கத்தோடு இது எப்படி இருக்கும் என்ன இருக்கும் வந்த மாதிரி ஒரு ஒரு தனி ஃபிட்டு ஃபீல் எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருந்தது. உள்ளே வந்து இருக்க நம்ம அட்வான்ஸை கவனித்தது எல்லாருமே இங்கே இருக்கிறவங்க ஒரு சப்போர்ட்டிங் எனக்கு கொடுத்த சப்போர்ட்டிவ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு புது எனர்ஜெட்டிக்காக ஒரு மனுஷனுக்கு கொடுத்துருக்கு. இது என்ன சொல்கிறேன், நம்ம ஒரு காலேஜ் லைஃப்பில் ஒரு ஃப்ரெண்ட்ஸோட வீட்டுக்கு போகும்போது ஃபஸ்ட்டு போகும்போது தயக்கத்தோடு உள்ளே போவோம். போனோடனே அப்படியே ஒரு நாள் ரெண்டு நாள் கூட இருக்கும்போது பார்த்தீங்கன்னா என்னம்மா வாமா போயிட்டு வரோமான்னு சொல்லி நம்ம உரிமையோடு நம்ம பேசிட்டு போவோம். அந்த மாதிரி இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு தண்ணி கேட்கறது கூட கூச்சமாக இருந்தது. பட் இவங்களுடைய உபசரிப்புலாம் பார்த்து பார்த்து சரி இது என்னடா ரெண்டு நாள் முடிஞ்சு போச்சு, அவ்வளோ மூணு மணி ஆச்சு நாலு மணி ஆச்சு கிளம்பிடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ அடுத்த ஒரு மூணு மாதம் கழிச்சு அடுத்த பயிற்சிக்கும் போது இறைவன் அருளால் கண்டிப்பாக அடுத்ததும் பண்ணுவோம் நம்புகிறேன். ரொம்ப நன்றி மாஸ்டர், எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
என்ன புண்ணியம் செய்தேனோ.